ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். மார்கழி மாதம் கேட்ட நட்சத்திரத்துல தொண்டரடி பொடியாழ்வார் அவதாரம் பண்ணியிருக்கார். அவருடைய அருளி செயல்ல இருந்து கொஞ்சம் பார்ப்போம். நான்மறைகளின் சாரம் அப்படிங்கிறது திவ்ய பிரபந்தம். நான்மறை அப்படிங்கிறது நாலு வேதத்தை குறிக்கும். ஆழ்வார்கள் எல்லாருமே எம்பெருமானுடைய சங்கல்பத்தால அவதாரம் பண்ணியிருக்கா. அதுல மார்கழி மாசம் திருக்கேட்ட நட்சத்திரத்துல திருக்குடந்தைக்கு பக்கத்துல உள்ள திருமண்டங்குடியில அவதரிச்சவர் தொண்டரடி பொடியாழ்வார். இவர் பகவானோட வைஜெயந்தி மாலையின் அம்சமா தோன்றினவர். இவருடைய இயற்பெயர் விப்ரநாராயணர். பகவானுக்கும் பகவானையே நினைச்சுட்டு இருக்கிற பாகவதர்களுக்கும் எப்பவுமே தொண்டு பண்ணிண்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள்ல இருந்தவர் இந்த தொண்டரடி பொடியாழ்வார். அதனாலதான் இவருக்கு தொண்டர் அடி பொடி அப்படிங்கிற திருநாமமும் கிடைச்சது. இதையே ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் துன்னு புகழுடை தொண்டரடி பொடியே அப்படின்ற பாசுரத்துல இவரை பத்தி நல்லா சொல்லியிருக்கார். இவர் வந்து திருமாலை நாற்பத்தஞ்சு பா நாற்பத்தஞ்சு பாசுரங்களும் அதை தவிர்த்து திருப்பள்ளி எழுச்சி பத்து பாசுரமும் அருளி செஞ்சிருக்கார் தொண்டரடி பொடியாழ்வார். இதைத்தான் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார் நம்ம ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகனும். இந்த ஆழ்வார் இந்த ரெண்டு பிரபந்தங்களிலும் திரு எம்பெருமானோட ஏற்றத்தை அப்படி சொல்லியிருக்கார். அதனால திருமாலை அப்படிங்கிற பிரபந்தத்தை அறியாதார் திருமால் அப்படிங்கிற எம்பெருமானையும் அறியாதவர்கள் அப்படிங்கிற அளவுக்கு எம்பெருமானுடைய ஏற்றத்தை அப்படி சாதிச்சிருக்கார். இதுல இது திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு அதுல முதல் பாசுரம் கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் அப்படிங்கிற பாசுரம். அந்த பாசுரத்துல என்ன சொல்றார்? எம்பெருமானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுறார். திருவரங்கத்துல பள்ளி கொண்டிருக்கே அப்பா எம்பெருமானே, சூரியன் கிழக்கு பக்கத்துல உச்சியில தோன்றின்னு இருக்கான், ராத்திரிங்கிற இரவு போயிட்டே இருக்கு, காலை பொழுது மலர்ந்து வந்துடுத்து அப்படின்ட்டு மலர்கள்லாம் நல்லா விரிஞ்சு தேனை சொரியர்தான். எப்படி தேன் சொரியறது அந்த மலர்கள்லேருந்து அப்படி தேவர்களும் அசுரர்களும் ரெண்டு பேரும் எதிர்த்து எதிர்த்தாப்புல வந்து நின்னுண்டு நான் முந்தி நீ முந்தி அப்படின்னு அவாள்லாம் வந்து நின்னுட்டு இருக்கா. அவளுடைய வாகனங்கள் இருக்கே, ஆண் யானைகளும் பெண் யானைகளும், அதுகள் போடுற சத்தம் இருக்கு பாரு, இந்த வாத்திய சத்த வாத்தியங்களோட ஒலிய மாதிரி இருக்கு.
அந்த சப்தங்கள் எல்லாம் சேர்ந்து எப்படி இருக்குன்னா கடல்ல அலை வீசிண்டு இருக்கே அந்த சப்தத்துக்கு சமமா இருக்கு இதெல்லாமோ. இப்படி காலை பொழுது விடிஞ்செடுத்தோ நீ பள்ளி எழுந்தருள்வாய், அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருள்வாய் அப்படின்னுட்டு சொல்றார். இன்னொன்னு அடுத்தது சுடரொளி பரந்தன சூழ் திசையெல்லாம். இந்த பெருமாளுக்கு காலை பொழுது விடிஞ்செடுத்துங்கிறத எடுத்து சொல்றார். இந்த பாசுரத்துல என்ன சொல்றார், எல்லா பக்கங்களையும் சூரியனோட கிரணங்கள்லாம் பரவி எடுத்தோ, சூரிய கிரணங்கள் பரவி பரவினதுனால வானத்துல இருக்கிற விண்மீன்கள் நட்சத்திரங்கள் எல்லாமே ஒளி மங்கி போயிடுத்து. அதம் அது அது மட்டும் இல்ல, சந்திரனோட பிரகாசமும் ஒளி மங்கிண்டு போயாச்சு. ராத்திரிங்கிற இருள் போய் விடியற் கால பொழுது வந்துட்டே இருக்கு. இந்த விடியற் காலையில அந்த காத்து அடிக்குமே, நல்ல இன்பமயமான தென்றல் காற்று, அந்த விடியற்கால காத்தும் வந்துட்டு இருக்கு. அத அது மட்டும் இல்லாம ஹம் ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறதே சோலை சூழ்ந்த அரங்கன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த சோலைகள்ல இருந்து பாக்கு மரத்திலிருந்து வர சப்தங்கள், அந்த சப்தங்கள்ல இருந்து இந்த அதனுடைய பாளைகள் இருக்கே அதுல இருந்து வர சப்தங்களும் அதுலேருந்து வர அந்த கந்த வாசனைகளும் அவ்வளவு நன்னா இருக்கு. இப்படியெல்லாம் இந்த காசு காற்று தென்றல் காற்று வீசின்னு இருக்கு. நீ பெரிய மிடுக்கோட அப்படியே சிறந்த பிரகாசிச்சுன்னு இருக்கிற திருவாழி ஆழ்வான வச்சுண்டு நீ உன்னுடைய திருக்கையில ஏந்தின்னு இருக்கியே அரங்கத்தம்மா, இப்ப ஏற்பட்ட நீ பள்ளி எழுந்தருளனும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அடுத்தது ஏதமில் தன்னுமை எக்கம்மத்தளி. இந்த பாசுரத்துல எந்த விதமான குறைபாடும் இல்லை, எல்லா இடத்துலையும் நல்ல ஒளி வீசின்னு இருக்கு, வாத்திய கோஷங்கள் வேற முழங்கின்னு இருக்கு, மத்தளமும் வீணை புல்லாங்குழல் எல்லாம் ஓசைப்படுத்தின்னு இருக்கு. அவாவாலும் விடியற்கால பொழுது விடியற்கால பொழுது விடிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னுட்டு அவாவாலும் அவாவாளுடைய இசைக்கருவிகளோட எல்லாம் பண்ணி பாடின்னு இருக்கா. கின்னரர்கள், கருடர்கள், கந்தர்வர்கள், இதோ இன்னும் மற்றும் உள்ள எல்லா மகரிஷிகள், தேவர்கள், சாரணர்கள், யக்ஷர்கள், சித்தர்கள் இப்படின்னு எல்லாருமே உன் திருவடியை சேவிக்கணும். ராப்பொழுது போயிடுத்து உன் காலங்கர்த்தால உன் திருவடியை சேவிச்சா இன்றைக்கு பொழுது நல்ல பொழுது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உன் திருவடியை சேவிக்கிறதுக்கோசரம் வந்து நின்னுட்டு இருக்கா. அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு இந்த பாசுரத்திலையும் சொல்றார். இப்படி உம் பொழுது விடிஞ்சத திருப்பள்ளி எழுச்சி பண்ணி எம்பெருமான துயில் எழுப்பினார். அடுத்தது திருமாலை. திருமாலைன்ற பாசுரங்கள்ல சிலதை பார்க்கலாம் இப்போ. அதுல பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமலச்சங்கன் அப்படின்ற அந்த பாசுரத்துல நன்னா பச்சை பசேல்னு பசுமையா இருக்கே அந்த மலை இருக்கு பார், அந்த மலை அப்படியே படுத்துன்றதுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பெரிய பச்சை பவழ மலை மாதிரி நீ படுத்துன்னு இருக்கியே, அந்த பச்சை மா மலை போல் மேனியா படுத்துன்னு இருக்கிற நீ உன்னுடைய திரு அதரம் எப்படி இருக்கு தெரியுமோ இல்லையோ, பவழம் மாதிரி இருக்கு. உன்னுடைய திருக்கண்கள் செந்தாமரைய ஒத்து இருக்கு. அச்சுதனே, நித்திய சூரிகளுக்கெல்லாம் தலைவனே, யாதவ குலத்துல தோன்றிய இளம் குமரனே, உன்னை கண்டு வணங்கணும் அப்படின்ற பெரிய இன்பத்தை தவிர எனக்கு வேற என்ன வேணும்? நீ இந்திரலோகமே கொடுத்தா கூட எனக்கு வேண்டாம், அதையும் விட பரமபதத்தையே நீ கொடுத்தா கூட எனக்கு அது வேண்டாம். நான் இந்த பூலோகத்துல இருந்துண்டு உன்னுடைய அர்ச்சா திருமேனிய சேவிச்சுண்டு உன் அர்ச்சையில இருக்கிற அழகையும் நீ அப்பப்போ கண்டருள்றியே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் உற்சவங்கள் அதையும் சேவிச்சுண்டு நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னுட்டும் ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ஆதிசேஷன் அரவணையில இருக்கிற எம்பெருமானை அப்படி போற்றி புகழ்ந்து பாடுறார். அடுத்தது வேதம் நூல் பிராயம் நூறு மனுஷர்தாம் புகுவரேலும். அந்த பாசுரத்துல என்ன சொல்றார்? இப்படி திருவரங்கத்துல ஆதி ஆரம்ப ஆதிசேஷன்ல நீ இப்படி படுத்துன்னு இருக்கிறது எப்படி இருக்கு தெரியுமா எம்பெருமானே? வேத சாஸ்திரப்படி மனுஷாலாம் நூறு ஆண்டு வாழ்வா அப்படின்னு சொல்லியிருக்க. ஆனால் அதுலயும் பாதி வருஷம் ஐம்பது வருஷம் உறக்கத்திலேயே போயிட போறது. மீதி இருக்கிற ஐம்பது வருஷம் பசி, நோய், கிழத்தனம், இன்னும் பல கஷ்டங்கள் இப்படி கழிஞ்சிட போறது. அதனால ஆகவே இப்பிறவியை யான் விரும்பவே இல்லை, எனக்கு இந்த பிறவி வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறார். அடுத்தது வண்டினம் முரளும் சோலை மயிலினம் ஆளும் சோலை. இந்த பாசுரத்துல வண்டு உன்னுடைய இந்த ஸ்ரீரங்கம்ங்கிறது எப்படி இருக்கு தெரியுமோ இல்லையோ, அப்படியே எங்க பார்த்தாலும் சோலை, எங்க பார்த்தாலும் பசுமை. இப்படி பசுமையும் சோலையுமா இருக்கிற இடத்துல வண்டுகள்லாம் சும்மா இருக்கும்னு நினைக்கிறியா நீ? வண்டுகள்லாம் கூட்டம் கூட்டமா கானம் பாடின்னு இருக்கு. அந்த சோலையில மயில்கள், அது கூட்டம் கூட்டமா வந்து மயில்கள் ஆட்டம் ஆடின்னு இருக்க, கூத்தா கூத்தாடின்னு இருக்க, அப்பேற்பட்ட சோலைகளை உடையவனே. மேக கூட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கான், அந்த சோலைகள் அப்படியே உயர்ந்து நிற்கிறது, ஒவ்வொரு மரங்களும் சோலையா நிற்கிறது. அதுக்கு மேல வந்து இந்த மேக கூட்டங்கள் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. கற்பனை பண்ணி பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா? அப்போ தேவாதி தேவர்களுக்கு தலைவனா இருக்கியே ஸ்ரீரங்கா, நீ நித்தியவாசம் பண்ணிட்டு இருக்கிற இந்த சோலை சூழ்ந்த சோலைகளையும் ஆபரணமா வச்சுட்டு இருக்கிற இந்த ஸ்ரீரங்கம் என்ற சொல்ல கேட்ட மாத்திரத்திலேயே போறோம், எல்லாருக்கும் எவ்வளவு இன்பம் பயக்கும். அதெல்லாம் கூட புரிஞ்சுக்காம சும்மா சாப்பிட்டுண்டு உட்காந்துருக்காளே, அவளை நகர்த்திட்டு அந்த சோற்றை எடுத்து நாய்க்கு போடுங்கோ அப்படிங்கிறார். அந்த அளவுக்கு அரங்கன் மேல அவளுக்கு அவருக்கு உண்டான பிரீத்தியை காமிக்கிறார் இங்க. அதே மாதிரி நம்மளும் பிரீத்தியா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றார். அடுத்து சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு இசைந்த காலம். இது என்னன்னா, முதல்ல எனக்கு ஒண்ணும் தெரியாது, சூதாட்டத்துல ஊன்றி போய் இருந்துட்டேன். அதுக்கப்புறம் களவு தொழிலா பண்ணிட்டு இருந்துட்டேன். அதுக்கப்புறம் துஷ்டர்களோட சேர்ந்து துஷ்டத்தனத்தோட இருந்துட்டேன். மாதர்களுடைய கண்கள் இருக்கே, அந்த கண்கள்ல மயங்கி அதுக்கு வசப்பட்டு இருந்துட்டேன். இதெல்லாம் பார்த்த நீ என்ன பண்ணின தெரியுமோ தெரியுமல்லையா? ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க, வா இங்க அப்படின்னு கூப்பிட்டு எனக்கு நீ உன்னுடைய பெருமையெல்லாம் எனக்கு காமிச்ச. அதுல பார்த்தனா என்னோட மனசு அப்படியே உன் மேல மயங்கி உன்கிட்ட பக்தி பண்ணும்படி ஆச்சு. அப்படியே பக்தி வளர செஞ்ச எம்பெருமானுடைய இருப்பிடம் திருவரங்கம். ஆதரம் பெருக வைத்த அழகனூர் அரங்கமன்றே அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீரங்கத்துல நீ துயில் கொண்டிருக்கியே, அப்பேற்பட்ட எம்பெருமானே, என்னை உனக்கு நீ ஆட்படுத்தினியே, இதுக்கு நான் உனக்கு என்ன நன்றி சொல்வேன் அப்படிங்கிறார். அடுத்தது குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி அப்படிங்கிற பாசுரத்துல இந்த கடல்ல கரிய நிறமுடைய முதல்ல மலையே படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற நீ பச்சை பசுமையா அப்படின்னார். இப்ப இந்த பாசுரத்துல என்ன சொல்றார், கடல்ல கருமையா இருக்கும் பார் கடல் நீர், அந்த மாதிரி நீயும் கரிய நிறத்தை உடையவனா இருக்கே. மேற்கு திசையில திருமுடிய வச்சுட்டு இருக்க, கிழக்கு திசையில திருவடியை நீட்டின்னு இருக்க, வடக்கு திசைய பின்பக்கம் முதுக காமிச்சுன்னு இருக்க, தெற்கு திசையில பார்த்துட்டு இருக்கியே, ஏன் தெரியுமோ இல்லையோ, விபீஷணன் ஆளும் லங்கைக்கு எந்தவித பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு அன்போட நீ அந்த இலங்கைய பார்த்துட்டு இருக்கே, இப்படியெல்லாம் இருக்கிற நீ திருவனந்தாழ்வான் அப்படிங்கிற ஆதிசேஷன் மேல யோக நித்திரை யோகு செய்யும் எம்பெருமான்னு சொல்லுவா. அவன் யோகம் பண்ணினாக்க தூங்கினாக்க இந்த உலகம் இருக்குமா? ஆனா யோகம் யோகு செய்யற மாதிரி படுத்துட்டு இருக்கிற இந்த எம்பெருமானே, உன்னுடைய கோலத்தை பார்த்தா என்னுடைய உடம்பு அப்படியே உருகி போறதுப்பா. நான் என்ன செய்வேன், என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. உன்னை பார்த்த மாத்திரத்துல என் உள்ளம் உருகிறது, உடம்பே உருகி போறது அப்படிங்கிறார். அப்படி அந்த ஸ்ரீரங்கத்துல சயனிச்சுட்டு இருக்கிற எம்பெருமான அப்படி கொண்டாடின்னு இருக்கார். அடுத்தது ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவர் இல்லை அப்படிங்கிறார். எப்படி மேகத்தை போன்ற கரிய நிறத்தை உடைய எம்பெருமானே, நீ தான் கிருஷ்ணன், நீ தான் ரெங்கன், நீ தான் கண்ணன், அப்படி படுத்துன்னு இருக்க. அப்படி நீ படுத்துன்னு இருந்தாலும் ஊர் இந்த ஊர்ல எனக்குன்னு ஒரு துளி நிலம் கிடையாது, எனக்குன்னு உற்றார்கள் கிடையாது. சரி பெருமாளே, உனக்கு ஆராதனை பண்றதுக்கு தானியங்கள் வேணுமே, அதுக்கு ஒரு விளை நிலமும் என்கிட்ட இல்லை. இப்படி இருக்கிற நான் வந்து உன்னுடைய திருவடிகளை பற்றிண்டே இருந்தா போறோம், உன்னை நினைச்சுட்டே இருந்தா போறோம், உன்னை நினைச்சு கதறின்னு இருந்தா போறோம். இந்த திருவரங்கத்துல கோயில் கொண்டிருக்கிற எம்பெருமானே, உன்னை தவிர எனக்கு யார் இருக்கா சொல்லு அப்படின்னுட்டு எம்பெருமானை நோக்கி ஆழ்வார் பாடுறார். இப்படி இந்த ஆழ்வார் திருவரங்கன் மீது உள்ள ஆசையினால, திருவரங்கன் மீது இருக்கிற கிட்ட எல்லை இல்லாத பக்தியினால இப்படி பாசுரங்கள் எல்லாம் பாடினார். அவர் விப்ர நாராயணர் அப்படிங்கிற பேர் இயற்பெயர். அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் எம்பெருமான் கிட்ட கொண்டாடி கொண்டாடி அவர் தொண்டர்களுக்கெல்லாம் அடிப்பொடியா மாறிட்டார். அரங்கனுக்கும் அடிப்பொடியா மாறின்ற மாறிட்டார் அவர். பக்தர்களுக்கெல்லாம் அதுலயும் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு தொண்டு பண்ணணும் அப்படின்னா இந்த உலகத்தை உய்ய செய்யறதுக்கோசரமே எம் விளங்கினவர் அந்த தொண்டரடி பொடியாழ்வார். அப்படி அவர் பாசுரங்களை பக்தி சுவை மிக்க நமக்கோசரம் பாடி கொடுத்திருக்கார். ஆழ்ந்த கருத்துக்கள் உடைய பாசுரங்கள் எல்லாமே அவர் அருள் செய்த பாசுரங்கள் படி நம்மளும் அரங்கன் கிட்ட பக்தியோட இருந்து அரங்கனை அனுபவிப்போமா? ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.